கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நான்காம் ஆண்டு shankar இயக்கத்துல prabhu deva, nakma, vadivelu, Raghuvaran மற்றும் எஸ் பி பாலசுப்ரமணியம் ஆகியோர் நடிப்பில் வெளியாகி மாபெரும் ஹிட் கொடுத்த திரைப்படம் தான் காதலன். இந்த திரைப்படம் ரசிகர்கள் மத்தியில் விமர்சன ரீதியாகவும் மட்டுமல்லாமல் வசூல் ரீதியாகவும் நல்ல வரவேற்பை பெற்றது. காதலை மையமாக கொண்டு இந்த திரைப்படத்தின் கதை உருவானதால் அப்போது உள்ள இளைஞர்கள் மத்தியில் மிகவும் இந்த திரைப்படம் பிரபலமடைந்தது. இந்தபடியான நிலையில காதலன் திரைப்படத்தில் உதவி இயக்குநராக பணியாற்றிய vasanthabalan சமீபத்தில் ஒரு பேட்டி ஒன்றை கொடுத்துள்ளார். அதில் காதலன் படத்தில் முதலில் நடிக்க இருந்தது prashanth தான். அந்த சமயத்தில் prabhu deva பல படங்களில் நடனமாடி கலக்கிக் கொண்டிருந்தார். குறிப்பாக லாலாக்கி டோல் டப்பிமா என்ற பாடலில் அவருடைய நடனத்தை பார்த்து அவர் சினிமாவில் மிகப்பெரிய ஒரு ஸ்டாராக வருவார் என்று நான் நம்பினேன். ஏ ஆர் ரகுமான் இசையில் உருவாகும் பாடலில் prabhu deva இருந்தால் கட்டாயம் படம் சூப்பர் ஹிட் ஆகும் என்றும் நான் சிந்தித்தேன். அதன்படி shankar சாரும் பிரபுதேவாவை படத்தில் ஹீரோவாக தேர்வு செய்தார். vadivelu வும் அந்த சமயத்தில் மிக பிரபலமான காமெடி நடிகராக இருந்ததால் prabhudeva vadivelu காம்பினேஷன் என்பது நன்றாகவே இருந்தது. பிரபுதேவாவை எப்படியாவது சினிமாவில் ஹீரோவாக்க வேண்டும் என்று துடித்துக் கொண்டிருந்தவர் shankar. இந்த படம் மூலம் பிரபுதேவாவை ஒரு புதுவிதமான தோற்றத்தில் அனைவருக்கும் காட்டினார் என்று vasanthabalan கூறியுள்ளார்.